அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர். இந்த தருணத்திற்கு மிகவும் பொருத்தமான குறள் என்று கருதுகிறேன். சற்று முன்னர் TNPSC GROUP IV தேர்விற்கான கலந்தாய்வு பட்டியலை வெளியிட்டு அதற்கான நாட்காட்டிகளையும், அதாவது அதற்கான தேதிகளையும் குறிப்பிட்டுள்ளது. மிகுந்த மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. அதாவது ஒரு போட்டித் தேர்வுகள் மூலமாக குரூப் 4, குரூப் 2 போன்ற 5 போட்டித் தேர்வுகளை வென்று அரசு பணியில் இருந்த ஒரு நபர் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு போட்டித் தேர்வராக எனக்கு இந்த வெற்றியோட மகிமை, வெற்றியோட இந்த மகிழ்ச்சி எந்த அளவிற்கு ஒரு உத்வேகத்தையும் மகிழ்ச்சியையும் ஒரு மன நிறைவையும் கொடுக்கும் அப்படிங்கிறது எனக்கு 100% நான் உணர்ந்திருக்கேன், நல்லாவே தெரியும். அந்த வகையில் இன்று இந்த பட்டியலில் இடம்பெற்ற அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய தியாகமும் உங்களுடைய கடினமும், அதாவது கஷ்டப்பட்ட அந்த நீங்கள் எந்த அளவுக்கு மனசு கஷ்டப்பட்டு படிச்சீங்களோ, உடலும் மனமும் புண்படும்படி உழைத்தீர்களோ, அதற்கு ஒருபோதும் பலன் கிடைக்காமல் போகாது என்பதற்கான ஒரு உதாரணம் தான் இது போன்ற வாகை சூடக்கூடிய நிகழ்வு. சரிங்களா? ரொம்பவே மகிழ்ச்சி. இன்று சற்று முன்னர் TNPSC ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி வந்து இந்த குரூப் 4க்கான கலந்தாய்வு, சரிங்களா, இந்த குரூப் 4 தேர்விற்கான கலந்தாய்வு வருகின்ற பாருங்க, வருகின்ற 8/12, இன்னைக்கு 1 தேதி, 8/12லேருந்து 18/12/2025 வரைக்கும் நடக்க போகுது. சரிங்களா? அதாவது physical certificate verification and counselling. சரிங்களா? ஃபஸ்ட் எப்பொழுதுமே ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் நடக்கும், அதற்கு பிறகு கவுன்சிலிங் நடக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ நாம் இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் ஒரு தடவை வெரிஃபிகேஷனுக்கு, அதாவது சிவி லிஸ்ட்டு அப்லோடு பண்ணியிருப்பீங்க, சிவி லிஸ்ட்டில் இடம் பிடிச்சிருப்பீங்க. உங்களுடைய நம்பர் இதில் வந்திருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட்டில் அந்த மாதிரி யாருக்கும் இருக்காது, சர்டிஃபிகேட்டில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, மேக்ஸிமம் யாருக்கும் இருக்காது. சரிங்களா? லாஸ்ட்டில் வந்து இந்த forest guard, forest watcher, forest guard with driving licence, forest watcher with driving licence. So இந்த போஸ்ட்டுக்கான டீட்டெயில்ஸை வந்து கடைசியாக நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கும் இதில் இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட ரொம்ப ஃபாஸ்ட்டாக TNPSC work பண்ணியிருக்கு அப்படி தான் சொல்லணும். TNPSC என்ன சொல்கிறாங்கன்னா, ரிசல்ட் வெளியிட்ட 13 நாட்களில் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? 13 வேலை நாட்கள், ஒர்க்கிங் டேஸ். அதில் வந்து எதெல்லாம் எக்ஸப்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிவிக்கான ஃபஸ்ட்டு சிவி, செகண்ட் சிவி, இந்த சிவிக்காக கொடுத்த அந்த ஒர்க்கிங் டேஸ் மட்டும் லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. சரிங்களா? அது நீங்களாக 13 ஒர்க்கிங் டேயில் நாங்கள் கவுன்சிலிங் லிஸ்ட்டு வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அதெல்லாம் வந்து மிகப்பெரிய அரசு துறைகளில் பணி செய்திருக்கேன் 14 ஆண்டு காலம் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு மிகப்பெரிய ப்ராசஸ், ஒரு சாதாரண ஒர்க்கு கிடையாது. பாராட்டுகளை தெரிவிக்கலாமா? தாராளமாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கலாம். வெறுமனமே குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ இதில் பாருங்களேன், ஒரு புதுசாக ஒரு 6-7 பேருக்கு 2 4 6 ஸோ 8 10 12 14 15 ஒரு 15 ஸ்டூடெண்ட்டை வந்து நியூவாக கூப்பிட்ருக்காங்க. ஒரு 15 ஸ்டூடெண்ட்டை வந்து நியூவாக கூப்பிட்ருக்காங்க. சரிங்களா? இந்தந்த நம்பர்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதில் கடைசியில் இருக்குது. ஸோ போஸ்ட் கோடு, அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட் அண்டு VAO, அதற்கான அந்த போஸ்ட்டுக்கு தான் கூப்பிட்ருக்காங்க. ஒரு 15 பேரை எக்ஸஸாக கூப்பிட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிலே சொல்லியிருக்காங்க டீட்டெயில்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்லைன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் இவங்களை கூப்பிடலை. சரிங்களா? இவங்களை என்ன சொல்லியிருக்காங்க இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். The candidates have been admitted directly for physical certificate verification and counseling should upload the scanned copy of original documents in support of the claims made in the online application form அப்படி சொல்லி, சாரி, அப்ளிகேஷன் ஃப்ரம் டிசம்பர் 2லேருந்து டிசம்பர் 6 வரைக்கும். சரிங்களா? அதாவது டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் இவங்களுக்காக இந்த 15 ஸ்டூடெண்ட்டுக்காக TNPSC OTP அந்த இது சொல்கிறோம் இல்லையா, ஒன் டைம் பாஸ்வேர்டு ஐடி சொல்கிறோம் இல்லையா, உங்கள் டேஷ்போர்டில் உங்களுடைய OTRஐ யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஸ்கேன் பண்ண அந்த காப்பியை சிவி லிஸ்ட்டு, சிவி இப்போ பண்ணுறோம் இல்லையா, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு எந்தெந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணுமோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே அப்லோட் பண்ணலாம். அதற்காக இணையதளம் வந்து டிசம்பர் 2லேருந்து டிசம்பர் 6 வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 15 நம்பரும் யார் யார் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. யாராவது ஃபிசிக்கலில் சாரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சிவி லிஸ்ட்டில் இடம் பிடிக்காமல் நல்ல மார்க்கில் இருந்தீங்கன்னா ஸோ அவங்கெல்லாம் செக் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த கவுன்சிலிங்கில் நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பல்வேறு யூடியூப்பர்கள் போட்டு குழப்பக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எது, அதாவது சில பேர் டிபார்ட்மெண்ட் எடுக்கிறது, சரிங்களா, அவங்கவுங்களுடைய சூழலுக்காக எல்லாம் சில பேர் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலு நீங்கள் அடுத்து ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்களா, ப்ரிப்பேர் பண்ணாமல் அத்தோட இதோட ப்ரமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டு லைஃப்பில் செட்டில் ஆக போகிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா கம்ப்ளீட் அனலைஸ் பண்ணிக்கிட்டு டிபார்ட்மெண்ட்டு சூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? மற்றபடி எப்பொழுதுமே பெஸ்ட் அகாடமி ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிறது தான், தவறான வழியில் வரக்கூடிய பொருளாதாரம் தவறாமல் தீங்கு செய்யும், அதில் மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? கொஞ்சம் காலதாமதமாக வேணால் ஆகலாம், கட்டாயம் தீங்கு செய்யும். அதனால் மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்டும் செய்யக்கூடிய எந்த டிபார்ட்மெண்ட்டு போவேன் அந்த டிபார்ட்மெண்ட்டு போவேன் இன்ன காரணத்துக்காக சீக்கிரம் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற காரணத்துக்காகலாம் போகிறது உங்களுக்கு பற்றி நான் கருத்து சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ கவுன்சிலிங் வரைக்கும் வந்தாச்சு, கட்டாயம் வேலை கிடச்சிருங்கன்னு தெரிஞ்சிருச்சு. எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கிறது, உங்கள் கேரக்டர் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க. உங்கள் ஏரியாவில் நீங்கள் உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக் வேணுமா இல்லை அதர் டிஸ்ட்ரிக் வெளியூரில், அதாவது எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் பரவாயில்லையா, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க. அடுத்து படிக்க போகிறீங்களா படிக்கலையா, நீங்கள் படிக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா விஏஓ எடுக்கலாம். சரிங்களா? நான் 13 வருஷம் விஏஓவாக இருந்தேன். சரிங்களா? ஸோ நீங்கள் விஏஓ எடுக்கலாம். ஆனால் விஏஓ போனதுக்கு பிறகு அங்கே போய் ஒர்க்கில் அப்படியே கமிட் ஆகி படிக்கிறதே விட்டுட்டு மறந்துட்டு தெரியக்கூடாது. அப்படி தெரிந்தீங்கன்னா ப்ரொமோஷன்லாம் பார்த்தீங்கன்னா விஏஓலேருந்து சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் வந்து 6 வருஷம் கம்பல்சரி நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும், அப்போ தான் எலிஜிபிள். ப்ளஸ் 4 டிபார்ட்மெண்ட் பேப்பர் வந்து கிளியர் பண்ணியிருக்கணும். சரிங்களா? இந்த 6 வருஷத்துக்கு அப்புறம் உடனே அசிஸ்டண்டாக சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆயிடலாம் சார்னா ஆக முடியாது. உங்களுக்கு சீனியர் நிறையா பேர் இருப்பாங்க. சரிங்களா? 8 வருஷம் முடிச்சிருப்பாங்க, 9 வருஷம் 10 வருஷம் முடிச்சவங்களாம் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஆனதுக்கு பிறகு தான் நீங்கள் ஆகலாம். அதனால் சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டருடைய ஸ்கேல் வந்து 20,600 தான். சரிங்களா? அதனால் சில டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்கேல் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரொமோஷன் ஒரு 4 வருஷம் இல்லை 3 வருஷத்தில் அசிஸ்டன்ட் ஆகலாம், அடுத்து ஒரு 3-4 வருஷத்தில் சூப்பரண்ட் ஆயிடலாம். ஸோ அந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணி போங்க. இப்போ நீங்கள் கவுன்சிலிங் அப்போது எதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிங்க. ஸோ கவுன்சிலிங் வந்து என்ன டைம் டேட்டு சொல்லியிருக்காங்களோ அந்த டைம் இப்போ 8:30 AMல அங்கே அசம்பிள் ஆகிருக்கணும் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக 8 o'clockலாம் அங்கே போயிருங்க. சரிங்களா? எல்லாம் சாப்பிட்டுட்டு போங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உள்ள கேண்டீன் இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சிவியில், அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் ஆன்லைனில் என்னெல்லாம் நீங்கள் சர்டிஃபிகேட்டை எந்தெந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் அப்லோடு பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தோட ஒரிஜினல் காப்பியும் எடுத்துகிட்டு போகணும். தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 2 செட்டு ஜெராக்ஸ் காப்பியும் எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் ஒரு 3 காப்பி எடுத்துகிட்டு போங்க. ஓகேவா? இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படலாம். அந்த டைமில் வந்து தேவையற்ற டென்ஷன்களை வந்து குறைக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன். ஒரு டீம் அந்த டேபிளில் ஒரு 15 டேபிள் அல்ல 20 டேபிள் இருக்கும். ஒரு டேபிளுக்கு 3-4 அதிகாரிகள் இருப்பாங்க. அவங்க உங்களுடைய சர்டிஃபிகேட்டுகள்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுடைய எப்படி சொல்கிறது, அந்த ஆன்லைனில் நீங்கள் அப்லோடு பண்ண சர்டிஃபிகேட்டும் நீங்கள் கொண்டு வந்திருக்க ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் சரியா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள கவுன்சிலிங் அனுப்புவாங்க. சரிங்களா? ஸ்க்ரீனில் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறத காட்டுவாங்க. நீங்கள் போகும்பொழுது எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன வேக்கண்ட் இருக்கோ அதில் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதற்கான ஆர்டர் கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். சரிங்களா? ஸோ இதற்கான இன்டிமேஷன் உங்களுக்கு வந்து நிச்சயமாக SMS வரும், அப்புறம் இமெயில் வரும். சரிங்களா? அந்த உங்களுடைய ஒன் டைம் OTRல எந்த மெயில் ஐடியும் எந்த ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கீங்களோ, ஸோ உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, நீங்கள் குரூப் 4க்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கும், எந்த இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அதற்கு மெயில் வந்திருக்கும். சரிங்களா? மற்றபடி செப்பரேட்டாக நிச்சயமாக அவங்க தனியாக லெட்டர் மூலமாலாம் தகவல் சொல்ல மாட்டாங்க. கரெக்டான டைமில் அசம்பிள் ஆயிருங்க. கரெக்டான டைமில் அசம்பிள் ஆகலை அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாய்ப்பு வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, டெர்மினேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ மறு வாய்ப்பு எகைன் வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு இதில் இருக்கிறதுல மேக்ஸிமம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 90% எல்லாருக்குமே வேலை கிடைச்சிரும். மீதி இருக்கிறது வேலை கிடைக்காது. காரணம் என்னென்னா, ஓசியை பொறுத்த வரைக்கும் ஒரு போஸ்ட்டுக்கு 3 பேரை கூப்பிட்ருக்காங்க. பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்கு 1.5, 100 பேருக்கு 150, அதாவது 100 போஸ்ட் இருந்துச்சுன்னா 150 பேரை கூப்பிட்ருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து என்னென்னா, ஏன் 90% பேருக்கு மேலே வேலை கிடைக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ முதல் ஒரு 500 இடத்துல இருக்கிறவங்கலாம் சில டிபார்ட்மெண்ட் கிடைக்கலாட்டி ஜாயின் பண்ண மாட்டாங்க. ஸோ சரிங்களா? சில பேர் ஆப்சண்ட் ஆவாங்க எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும், சும்மா ட்ரைனிங்காக எக்ஸாம் எழுதுறவங்களாம். ஸோ அந்த வகையில் நிறையா பேர் ஆப்சண்ட் ஆனாங்கன்னா எல்லாருக்குமே வேலை கிடைக்கும். ஸோ இந்த பட்டியலில் வேலை கட்டாயம் வேணும்னு கடுமையாக உழைத்தவர்கள் எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இயற்கையும் இறைவனை வேண்டிக்கிறேன். இப்போ கடைசியாக உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லணும்னா, ஃபாரஸ்ட் கார்டு, அப்புறம் forest guard with driving licence, forest watcher, tribal youth. சரிங்களா? ஸோ இவங்களுக்கு physical certificate verification and counselling வந்து செப்பரேட்டாக தனியாக நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது நடக்கிறது வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அசஸர், சரிங்களா, அப்புறமேலே ஆர்சி, அப்புறமேலே வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், இவங்களுக்கு இதுக்கு மட்டும்தான், இந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான் கவுன்சிலிங் நடக்குது. மற்றபடி இந்த 4 வகையான போஸ்ட்டுக்கு என்ன இல்லை, கவுன்சிலிங் நடக்கலை. சரிங்களா? ஓகே, மகிழ்ச்சி. இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்தீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் மீண்டும் வேலை கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all. Thank you.